வீட்டில் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. சாப்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. காவேரியோட அம்மா சாப்பாடெலாம் சமைச்சு கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டாங்க. வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜய், தாத்தா எல்லாருமே வராங்க. வந்தவொடனே சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டு, இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. மாப்பிள்ளை உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களுக்கு விருந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கூப்பிட்டோம். ஆனால் காவேரி அவருக்கு வேலை இருக்குது, அவரால் வர முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால தான் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு சாரதா உங்களுக்கு விருந்து சாப்பாடு சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஓ, இது விஜய்க்கான சாப்பாடா, அப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஐயோ என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் சும்மாதாம்மா சொன்னேன், நான் சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படி தாத்தா சொன்னோன்னே அப்படியே ஆணு கத்துற, சும்மா தானே கத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஏண்டி நீங்கள் வேற எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒரு கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீ இவளுங்கெல்லாம் அப்படி தான் தம்பி, எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது கிண்டல் பண்ணி என்னை பேச விடாமல் பண்ணிடுவாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரி சரி, உண்மையாகவே சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆமாம், அப்பளம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் ஒரு மெஸ் வச்சா நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள்லாம் விளம்பரப்படுத்தவே வேண்டாம், சூப்பராக போகும், நல்லா போகும் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம்ல, இது நல்ல ஐடியாவே இருக்க, சூப்பராக இருக்கே, சரி நம்ம இதை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆ நல்லா இருக்கு, சீக்கிரம் அந்த மீனை எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சாரதா மீனை எடுத்து வைக்கிறாங்க. சாப்பிட்றாரு. நல்லா இருக்கு, எல்லாருக்கும் வைங்க, எனக்கே வச்சா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உண்மையாகவே சாப்பாடு எல்லாம் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. ஆனால் குமரன் கங்கா ரெண்டு பேர் மட்டும் வந்து நிற்கிறாங்க. அம்மா நான் வீட்டில் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டி அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலம்மா, நான் போகிறேன். அதுக்குள்ளே காவேரி வராங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணுற, ஒரு 2 நாள் தானே இங்கே இருக்கா, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நானும் அவரை மட்டும் அங்கே போய் படுத்துட்டு நான் காலைல வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரி விடுடி, அவங்க 2 பேர் போகட்டும், போகும்போது தண்ணி எடுத்துகிட்டு போ, தண்ணி கிடையாது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அங்கேருந்து குமரன் 2 பேருமே போகிறாங்க. அம்மா ஏம்மா அவங்கள போக விட்ட அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நீ கல்யாணம் ஆனவ தானே, உனக்கு தெரியாதா, நாங்கள் எப்போ பார்த்தாலும் அங்கே இருக்கோம், அவங்க 2 பேர் ரூமில் மட்டும்தான் இருக்காங்க, சந்தோஷமாக வெளியே கிளியே நின்று பேச முடியுதா அவங்களால, ஒன்றுமே பண்ண முடியல, இப்போ அது ஒரு நல்ல நேரமாக இருக்கும், அதனால அவங்க பேசி சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்க அம்மா 2 பேருமே சொல்கிறாங்க. ஓ அப்படி அப்படியா, சரி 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 சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கட்டும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், அப்பளம் விளம்பரத்துக்கு அந்த ஃபோட்டோவை எடுக்க சொல்லிட்டாரு, இப்போ வேற ஒரு ஃபோட்டோ ஒட்டணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க.
சாமியோட கோபுரம் ஒட்டலாமா? வேண்டாம் வேண்டாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி, குழந்தைங்க அப்பளத்தெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் கிருஷ்ணர் ஃபோட்டோ ஒட்டலாமா? சரி, கிருஷ்ணர் வந்து பானையிலேருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிடுவார், அதுக்கு பதிலாக அப்பளத்தை எடுத்து சாப்பிட்ற மாதிரி பண்ணலாமா? நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரி உனக்கு அறிவுனா அறிவு, பயங்கர அறிவு காவேரி, சூப்பராக சூப்பராக யோசிக்கிற, வேற லெவலில் நீ யோசிக்கிற, நீ எங்கேயோ போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே பாராட்டிக்கிறாங்க. இது எல்லாமே விஜய் பார்க்குறாரு, பார்த்துட்டு வராரு, அப்படியே பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன என்ன உன்னை நீயே பாராட்டிக்கிற, அதிசயமாக இருக்குது, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு விஜய். அதுவா என்னன்னு கேளுங்க. இல்லை இல்லை நான் எதுவுமே கேட்கல, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் தூங்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, எந்த விஷயமா இருந்தாலும் கேட்கலன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். நீங்கள் ஏதாவது விஷயம் எனக்கு சொல்லணும்னா அதுவும் தலை வெடிச்சிரும். நான் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா அதை நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா? அம்மா நான் தூங்கணும், தயவு செய்து நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்லு, நான் கேட்டே தூங்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுவா ஒன்றும் இல்லைங்க, இந்த அப்பளக்கட்டு இருக்குல்ல, அப்பளக்கட்டு, அதில் உங்களோட ஃபேஸ் வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால் அதில் என்ன பிக்சர் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நல்ல ஒரு ஐடியா தோணுச்சுங்க. என்ன ஐடியா? இல்லை கிருஷ்ணர் இருக்கார்ல, அவர் பானைக்குள்ளேருந்து அப்பளம் எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், எப்படி யோசிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? பாப்பா இந்த மாதிரி யாருக்கும் யோசிக்கவே முடியாது, என்னால் மட்டும்தான் யோசிக்க முடியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது என்னவோ கரெக்டு தான், உன்னால் மட்டும்தான் யோசிக்க முடியும். ஆனால் அப்பளம் மேலே இருக்க அந்த பிக்சரை எதுக்காக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசுகிறீங்க, நீங்கள் தான் உங்கள் ஃபோட்டோலாம் ஒட்டக்கூடாது சொன்னீங்க, இப்போ எதுக்காக இப்படி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அப்பளக்காரில் என் ஃபோட்டோவே இருக்கட்டும், அதெல்லாம் மாற்றலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அதை கேட்டோடனே பயங்கரமாக அப்படியே யோசிக்கிறாங்க. என்னங்க பேசுகிறீங்க, உண்மையாவா? சரி சரி நீங்கள் படுங்க நீங்கள் படுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே சேர்ந்து கிச்சனுக்கு போகிறாங்க. சாரதா பாலெல்லாம் காசிக்கிட்டே இருக்காங்க. அங்கே ராகினி வராங்க. வந்தோடனே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி இதுங்களை வீட்டை விட்டு முதல்ல வெளியே தெத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைக்கிற பாலில் ஏதோ கலக்கிறாங்க. அது சாரதா பார்த்துட்டு கத்துறாங்க, ஏ இங்கே பாருடி, நான் பால் வச்சிருந்தா அதில் இந்த ராகினி ஏதோ விஷத்தை ஏதோ கலந்துட்டா, அப்படியா அவள் வாயிலே நம்ம ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிடிச்சி பாலை ராகினி வாயில ஊற்றுறாங்க.